தங்கம் வந்தது. திடீர்னு குறுக்க திரும்பி danger.
Hi guys, welcome back to our channel Bike Got Wings. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, திம்பம் வழியாக மைசூருக்கு ஒரு ஒன் டே ட்ரிப். இது ஆக்சுவலாக வந்து நைட் டிரைவ் முடிச்சுட்டு அப்படியே ஏர்லி மார்னிங் வந்து வர மாதிரி ஃபேமிலியோட. ஸோ ஆக்சுவலாக திம்பம் வழியாக வந்து நிறையா வந்து யானைகளை பார்க்கலாம். பட் இந்த வாட்டி நாங்கள் நிறைய கூட்டம் கூட்டமாக யானையை பார்த்தோம். செம்ம த்ரில்லிங்காக செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கொண்டாட்டம் பண்ண முடியும்.
பார்க்கலாம். யானையா?
ரோட்டு மேல ஏதோ நிக்கிற. ஆமாங்க.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. நான் இது கொம்பண்ணா. தங்கம்.
பயப்பட மாட்டான்.
ஆ இங்க மழை தூரல் இருக்குது.
ஏன்பா மற்றவங்கள யானை வருமோ பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, சொல்லுன்னு சொல்றாங்க.
ம். அவங்க சில நேரம் எதுக்கு சிக்கல், ஏதோ அடிச்சிட போகுது, ஒரு அச்சத்தோட போவாங்க.
சிலர் லேட் ஆயிடுச்சுன்னு போவாங்க.
சிலருக்குலாம்
சிலர் மேல இருந்து கீழே இறங்கி வர வரைக்கும் தலை சுத்துது, எங்கடா போய் நிறுத்தலான்ட்டு போவாங்க.
எப்படா வீடு போய் சேருவோன்னு போவாங்க.
ஆமா.
இங்கதாங்க யானை மீச்சு கொண்டுருச்சுங்களாமாங்க.
யாருங்க
போன 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த வேலை இல்ல வேலை செய்யறவங்க, செடியெல்லாம் புடுங்கவங்க பகல் நேரத்துல 3 மணிக்குங்களாமா.
பைக்ல வந்தவங்களையா? ஆ அப்படிங்களா?
3 மணிக்கு இந்த பக்கம் இருந்து அதான் எல்லாம் பார்த்துருக்காங்க, கத்திட்டாங்க.
யானை பக்கத்துல வர வரைக்கும் அவங்க கவனிக்கலையா? ம்.
கத்தனோட ஒரு 15 பேர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்களாமா.
ஆ.
15 பேர் வேலை பார்க்க எல்லாருமே ஓடிட்டாங்க. இந்த ஆள் என்ன பண்ணாருங்க, அந்த யானை போற தடத்துக்குள்ளேயே ஓடிட்டாருங்களாமா.
ஓ ஓ, அது நேரா தடத்துலயே போயிடுச்சு.
மத்த ஆளு ஆமா, அது அந்த தடத்துல இவங்களை அது பெருசா இது பண்ணாம அது பாட்டுக்கு தடத்துக்கு போயிருக்கு. அந்த தடத்துக்குள்ள இந்த ஆள் இருந்ததுனால அமுத்திருச்சுங்க.
அடடா.
அதுக்கப்புறம் மேல வந்து ஒரு வண்டி ஏதோ பழுதடைஞ்சு நின்று இருந்திருக்குங்க.
ஆ ஆ ஆ.
விட்டுட்டு போயிட்டாங்க, பழுதாகி விட்டுட்டு போயிட்டாங்க. அதை இரவு வந்து ஏதோ ஒரு யானை வந்து பள்ளத்துக்குள்ள கவுத்து விட்டுருச்சுங்களாமா.
ஓ,
அதோட வழித்தடத்துல எங்கேயாவது நிறுத்தி இருப்பாங்க, அது இடைஞ்சலா இருந்திருக்கும்.
அதான் அதான்
இல்ல புது பொருளாகவும் இருக்கும்போது அது இது பண்ணுங்க.
அதான் அதான்.
அந்த கருப்பு காரைங்களா?
அது இல்லைங்க, அந்த பக்கங்களாமா. அது நம்ம பாக்கலைங்க அந்த வண்டிய. அந்த கடைக்காரர் சொன்னார் இல்லைங்க. லாரி இருக்கிறதால உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எல்லா பக்கமும் வருது.
கார்ல கொண்டு போகணும், வேன்.
கார்ல நம்ம வீட்டுக்கு வாங்கிக்கலாம். மற்ற மக்களுக்கெல்லாம் எப்படி வாங்க முடியும்? லாரி இருக்கிறதுனாலதான் எல்லாருக்குமே சாப்பாடு கிடைக்குது. யானை இருக்குமா இதுக்கப்புறம்?
கண்டிப்பா பிளேன் நிறைய யானை இருக்கு.
தங்கம் பிளேன்ஸ் கீழே போயிடுச்சாமி.
இல்ல, இன்னொரு திருப்பி இன்னும் பிளேஸ் இருக்கு.
ஓ, மேட்லேரி மேலே பிளேன்ஸா? சரி, யானை வந்தா கேட்டுக்கலாம்.
உங்களுக்கு என்னென்ன வேணுமோ இவங்ககிட்டயே நீங்கள் கேட்டுக்கலாம். ஆமாம்,
Full details.
இங்கே
நான் இங்கே நிற்கிதுண்ணா.
ம்
இங்கே கொடுங்க.
மேலே வருதுங்க.
அண்ணா,
முன்னாடி போகக்கூடாது. நம்ம விடுவோம்.
இது பெருசு, இது கொஞ்சம் பெருசாவே இருக்கு.
கார்லயே சிலர் புதுசாக வராங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ இப்படி வருதுன்னு பக்கம் எங்கேயோ விட்டு உள்ளெல்லாம் விடுறவங்களாம் இருக்காங்க இல்லைங்க.
அது திறக்கணும்.
ம் ம்
வார்னிங் பண்ணலாம்.
ம் நமக்கு ம்
ஆ சமிக்கை. ஓடிருங்க.
தெரியுதா?
உள்ள போங்க. நான் சித்தப்பா எடுத்து நல்லா இருக்கும்.
இன்னைக்கு
இல்ல, அங்க போயிருச்சு, ரைட்ல கிராஸ் ஆயிருச்சு.
ஓ ஆமாம்,
ஒர்த்தா நிற்கிது.
இங்க பாருண்ணா.
ஒருத்தர் இங்கே
கிராஸ் ஆகி போயிடுச்சு.
இங்கே நிக்கிறானா? இது
அண்ணா, இங்க ஒரு யானை நிக்குதுண்ணா.
கிராஸாக நிற்கிது. இல்லை இல்லை, கிராஸாக நிற்கிது.
இது வேறங்க. இதெல்லாம் கிராஸ் ஆகுது. உடனே ரொம்ப கிராஸ் ஆகுது. நீங்கள் நம்ம சார்ஜ் பண்ணாலும் பண்ணுங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ம்
இல்லை சார்ஜ் பண்ண சிக்னல் கொடுத்தா தான் அது வரும். எல்லாம் சொன்னால் இது கண்டிப்பா கிராஸ் ஆகும் போய்
அதான்
அங்க ஒண்ணு நிக்குது, அங்க நிக்குது.
ஓ, இது வேற.
பக்கம் பக்கம் இதெல்லாம் ஒரே இது லிங்க் இருக்குங்க.
லெஃப்ட்லயும் சத்தம் கேக்குதுண்ணா.
ஆமா, லெஃப்ட்ல இப்பதான் உள்ள போச்சு.
ஒவ்வொரு கூட்டத்துக்குள்ளேயும் தொடர்பு இருக்குங்க.
அந்த
லெஃப்ட்ல உடச்சிட்டு இருக்குதுண்ணா. ஜரூரா அப்பா.
அவங்க பாத்தீங்களா அந்த காருக்காரங்க கத்திட்டு போறான், அதெல்லாம் ரொம்ப தப்புங்க.
ஆமா ஆமா.
நம்ம அமைதியா பார்த்தோமா போனோமான்னு இருக்கணுங்க.
அந்த யானை வெளியில வரங்கிட்டுனா கத்திட்டு
ம், இது என்ன பண்ணுது? ஆஃப் பண்ணிடு. நான் வண்டி ஏதோ ஸ்லோ பண்றானுங்க. நாங்க ஸ்லோ பண்றாங்க.
தரத்தை வரும் பாரு, கண்டிப்பா வரும். அதனாலதான்
நான் 1 2 எத்தனை இருக்குது?
1 2 3 4 5 6 6 யானை மொத்தமும் உள்ள ஒண்ணு கொம்ப நின்றுருக்கு.
ஆ
அதானே இதை மட்டும் நீங்க பார்க்காம போயிட்டு நீங்க போயிருப்பீங்க தெரியுங்களா?
ஐயோ 4 5 இருக்கு.
அதான் ஆமா, நீங்க கரெக்டா.
ரோட்ல யானை கிராஸ் ஆகுது.
ஆமா. ஆ போங்க, போலாம் போங்க போலாம் போங்க.
இல்ல மெதுவா மெதுவா.
இல்ல போக வேண்டாம்.
ம். ஆ, உள்ள ஒன்று பெருசு வருது பாருங்க. அதான் தாய் யானையா? வெஜிடபிள் வண்டி பின்னாடி லைனா வந்துருச்சு. இது ஒண்ணு இன்னும் இருக்கு, ரைட்ல இருக்கு.
நீங்க போ
அதான் ஏங்க, இது அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு இருந்தா இருக்குமோ, அந்த கூட்டமா இருந்தா தான் இருக்குமோ?
அதுவா?
இருக்கும் நினைக்கிறேன். வாவ், இந்த மாதிரி நம்ம பார்த்தது இல்லை, நான் பார்த்தது இல்லை.
அப்படியா?
ஆமா, நடு ரோட்ல
அவர் ஏன் அவசரப்படுறாரு பின்னாடி?
டைமிங் தானுங்க.
ஓ, சாலையவே மறிச்சிட்டு போகுதுண்ணா.
செம்ம எல்லா சைடும் மறைச்சிட்டு.
ம் ஆமா, அது அதுகளோட இடம், அதுதான் போகும்.
உங்களுக்கு போய் எப்படிங்களா?
இல்ல, இந்த யானை ஒண்ணு மட்டும் இருக்கு.
பின்னாடி பின்னாடி இருக்கு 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 இருக்கு. பாத்தீங்களா?
கூட்டமும் சேர்த்து ஒரு 50 யானை இருக்குமா?
9 இருக்கு, அப்படி 30க்கு மேல இருக்குங்க.
30க்கு மேல இருக்கும்.
ஏன்னா சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியலைங்களே. நம்ம கண்ணுக்கு பட்டதை நம்ம சொல்றோம்.
ம் ம்
என்னன்னாங்க, இப்போ 1 கிலோமீட்டர் சுற்றளவுல பிரிஞ்சு மேய்ஞ்சிட்டு இருக்குங்க.
ஆ
அதுகளுக்குள்ள ஒரு உணர்வு, ஒரு சமீபம் சேர்ந்துருங்க.
சேர்ந்துடும்.
அப்புறம் அந்த உரித்த நேரத்துல இடம் விட்டு இறங்கும்போது எல்லாமே அப்படி வந்து கூட்டி அழைச்சிருவோம்.
ம் ம்
அப்ப நம்ம வந்து என்ன நினைப்போம், இங்க முதல்ல 4 தான் இருக்கு, 5 தான் இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா இருக்குங்க.
இருக்கும். ஆ அதான் அதான் அதான்.
யானைகளே பொதுவாக கூட்டமா வாழக்கூடியதானுங்க.
இது என்ன இங்கே நம்ம ரைட்ல மரமா?
இல்ல இல்ல, மரம் பாருங்க, அது
ஆ ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பாக்குறேன் நான்.
அப்படிங்களா? இல்லை, நானே பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி கூட்டம் வந்து நம்ம முன்னாடி நடை போடுறத பாக்குறேன்.
அதுல ஒரு யானை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கோவம்.
இப்படிதான் தவி தவி வந்து மறுபடியும் பின்னாக்கி திரும்பிருச்சு.
இல்ல வண்டி எடுக்காம எடுத்திருந்தாலும் வந்து ஒரு முட்டு முட்டி இருக்கான் வண்டிய.
சும்மா வந்து மிரட்டுங்க.
மிரட்டு இருக்கான்.
பெண் யானை தான்.
நான் போயிருவேன்.
டூ
தும்பிக்கை வீசுவாங்க. தும்பிக்கை வீசுவோம்.
பைக்ல வந்து அடிச்சு விட்டுறோம்.
பைக்ல வந்து அது அடிக்குது.
பாத்தீங்களா?
தும்பிக்கை வீசினா நீங்க பதட்டத்துல திருப்பிடுவீங்க.
ஹலோ,
ஆமால.
சவுண்ட் அது சவுண்ட் வந்து பல கிலோமீட்டருக்கு அது கேட்குங்க. அதுக்கு
மசனகுடி ரோட்லயே அப்படித்தான்.
இங்க நிக்குது பாருங்க.
எங்கண்ணா? என்னண்ணா எங்க நிக்குது?
தனி பையங்க.
வரமாட்டான்.
வருவான் வருவான் வருவான்.
வரும், ஒரு தாட்டி வரும். கண்டிப்பா
இங்க குட்டி இங்க எடுங்க எடுங்க.
ஓடுது.
ம்.
மொக்க
குட்டி பாதுகாக்குது.
குட்டி பாதுகாக்குதுங்க.
ம்.
ஓடுது ஒரு குட்டி அழகா இருக்கு.
சரி சரி, ஏன் எடுத்தீங்களா?
ம்.
அங்க ஒண்ணு நிக்குது.
ஏங்க உள்ள
ஓ, குட்டி ஓடி வந்தது பாத்தியா? அங்க இங்க
பார்க்கவே இல்லை. நீங்க பாக்கலீங்களா வேல் தோழனை?
குட்டியா? நான் இதைத்தான் பார்த்துட்டு இருந்தேங்க.
நான் அவ்வளவு குட்டி குடு குடு ஓடுது.
எடுத்தீங்களா நீங்க?
ம்.
குட்டி ஓடுறது இருக்கிறேன். இங்க
சத்தம் பாத்தீங்களா யானை? நான் குட்டி எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுச்சு பாத்தியாண்ணா?
அதான் அதான், அது அண்ணங்க.
அது அந்த குட்டி ஓடுறோன்னே
அண்ணன் இல்ல, அக்கா.
அக்காவா?
அக்காங்க அது.
அம்மா மாதிரி பார்த்தாலே தெரியல.
அதுதான் அம்மாங்க. உள்ள இருக்கிறதுல அதுதான் அம்மா. இது அக்கா. அக்கா வந்து தங்க கூட்டிட்டு போகுதுங்க குழந்தைய.
ம்.
அது எப்படி இது பண்ணு பாருங்க. ஒரு அதாவது சீனா பெருஞ்சுவர் மாதிரி அதை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம்.
இல்ல அது ரோட்டுக்கு வந்தோம்னா டக்குன்னு அது டேய் இந்த பக்கம் போகாத, மனுஷ பையங்க இருக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து கூட்டிட்டு போயிடுச்சு.
ம்
அது உடனே ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பண்ணுச்சுல.
ஆனா டூ வீலர்ல வர்றது கொஞ்சம் டேஞ்சர் தான் நான் நைட்ல.
ஆமா ஆமாங்க.
ஏன்னா இப்ப காருங்கிறங்காட்டி கொஞ்சம் இது பண்ண, டூ வீலர் இருந்தா நேரம் வந்து அடிச்சிருக்கேன்.
ம்
பாருங்க போர்டெல்லாம் சாசிட்டு போயிருக்குது. அந்த கோஸ்ட் லோன் போட்டிருக்குங்க போர்டு, அதெல்லாம் படுத்துருக்கு கீழே.
ம் என்னையே நீ மெதுவாக போக சொல்றியா அப்படின்னு சொல்லி
அப்படிங்களா?
நான் இங்கே தான்
இதே இடம், இந்த இடம் தான், இதே இடம் தான்.
இருக்குது கொஞ்சம் பின்பக்கம்.
ஐயோ, அப்படி அப்படி நிறுத்து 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 நிறுத்து.
ஐயோ, செம. என்னடா அது?
ஐயோ, ச்சே, அழகா
புல்லோல நானும்
சாப்பிட்டுட்டு இருக்குங்க. ஏதோ விழுந்துருக்கு.
ரோட்ல. ஆமா, போங்க போங்க, கொஞ்சம்
என்னது
என்ன சாப்பிட்டு இருக்குது?
டார்ச் அடிமா.
என்னது?
அங்க கண்ணாடி ஓப்பன் பண்ணுமா?
அங்க அது ஓடுது ஓடுது. தள்ளுறா.
ஏய் ஏய் பிரசாந்த்,
எதுக்கு நீ தள்ளி விடுற?
என்ன சாப்பிட்டு இருந்துச்சு?
ரொம்ப பிஸ்கெட் மாதிரி தூள் தூளா இருக்கு. போதும் போகுது.
எப்படி ரெண்டு ஜோடியா நடந்து போகுது பாருங்க.
ஜோடியா ஜொங்கின்னு போயிடுச்சு. போலாம் போங்க.
நானே சிறு கரடி நினைச்சேன்.
நான் அப்படிதான் அர்த்தம். அத்தச்சோடு இருக்குதுண்ணா.
நான் கூட ஏதோ பண்ணின்னு
இல்ல, நான் கரடின்னு நினைச்சேன்.
இல்ல அது கொஞ்சம் உஷாரா முள்ளெல்லாம் விரிச்சு நிக்குது பாருங்க.
நினைச்சேன். இல்ல, நான் அங்க இருக்கும்போதே
ஓ அந்த மாதிரி
தம்பி பிடிக்கிறான் பாருங்க, எப்படி பத்திரமா தெரியுதுங்களா? இரு.
ஒரு
அங்க தோட்டத்துல இருந்து
இல்லை, அங்கே ஆர்மி கேம்ப்ல.
யானை எங்கேயோ
யானை
அண்ணா போக சொல்றேன், போக சொல்றேன்.
ஐயோ, சாம்பர் டாஸ்க் அதான் ஆகும்.
ஓ, வண்டி தள்ளி விட்டுருக்குங்க பாருங்க. வண்டி தள்ளி விட்டுருக்கு பாருங்க.
போய் இல்லை, போயிடுச்சு போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு.
வண்டி தள்ளி விட்டுருக்குங்க.
ஓ, தள்ளி விடலைங்க, பயந்துட்டான்
என்னண்ணா அடிச்சிருக்குது, அடிச்சிருக்குது.
பயந்துட்டான், பயந்து வண்டி போட்டு ஓட்டிட்டான். இல்லை, நிறுத்து நிறுத்து நிறுத்து. அப்போ போயிடுச்சு அந்த தம்பி.
உள்ள போயிருச்சா? வண்டி அடிச்சு தள்ளி விட்டுருக்குது பைக்க.
உள்ள உள்ள போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு, காட்டு உள்ள போயிடுச்சு.
நல்லா சாப்பிட்ருக்குங்க.
நல்லா சாப்பிட்ருக்கான்.
வண்டி தள்ளி விட்டு பாத்தியா? உள்ள போயிட்டு
ம்.
பைக்குக்கார எனக்கு உள்ள ஓடி வரும்.
ஆமா போக சொல்றாங்க.
அந்த வண்டிங்களா?
நம்மளதான்
நம்மளதான் நம்மளதான்.
நம்மளே தான்.
அது கொஞ்சம் அட்டாக் பண்ண மாட்டேங்குது யானை.
பைக் இங்க வேற வந்திருக்கா.
செம டஸ்ட் வச்சுட்டு
பைக்கு
அங்க நான் சொன்ன பாத்தீங்களா, ஊருக்குள்ள நின்று இருக்குது.
ஆ, வெடிக்கிறாங்க.
பட்டாசு வெடிக்கிறாங்க.
பட்டாசு போட்டு
உள்ள இறங்கிருச்சு போல இருக்குது.
இருக்கு. நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா.
அவங்களே கொஞ்சம் மேல தள்ளி தான் நிக்கிறாங்க. ஏன்னா
எடுத்தீங்களா?
காரை முன்னாடி
எல்லாம் பைக்
எடுத்துருக்கு எடுத்துருக்கு எடுத்துருக்கு.
அந்த காரை முன்னாடி விட்டு பைக்
இல்லடா. அட போ, யாரு அதை நோக்கி வச்சு கொடுத்துட்றான்.
இல்ல இல்ல வேணாம். இல்ல.
சரி, 12 வரைக்கும். அதுக்கப்புறம் நான்
எப்படி சொல்றீங்க துரத்தணும்?
கண்டிப்பா துரத்தும். குழந்தை
குட்டியோட இருக்குங்க.
துரத்துமா?
உறுதியாக துரத்தும். டஸ்க்கு வரும் குட்டி.
எப்படி எடுத்துட்டீங்களா? போன கீழே ஓட்டிங்க வேறுங்க நீங்க.
இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணா டக்குன்னு
இந்த இடத்துல வந்தது.
திரும்பிச்சுங்க, அதனால அது கொஞ்சம்
திடீர்னு குறுக்க திரும்பி டேஞ்சரு. அது பாருங்க, அது எதுக்கு ஒரு பார்வை பார்த்துட்டே போதாங்க பாருங்க. சரி, நீங்க வேணா போங்க.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
எனக்கு எந்த இடத்துல வந்து போன போட்டீங்க பாருங்க கீழே.
அது நீங்க போறதுக்கு வழி இல்லைங்க, இடம் இல்லைங்க.
நான் அவர்கிட்ட சொல்லி நான் கொஞ்சம் தள்ளியே இல்லைங்க. வழி விடுது. வழி விடுது.
ஆமா, குளிர்ந்த சத்தம் கேட்டுச்சு.
இங்கேயே இருங்க.
நான் இங்கே ஒன்று நிற்கிது, இங்கே ஒன்று.
கூட்டம் இங்கே அதான் அதான் எடுங்க எடுங்க அப்படி.
நான் லெஃப்ட்ல போறேன், லெஃப்ட்ல போறேன், லெஃப்ட்ல போறேன். இந்த நிமிஷம் தெரியுது
ஏப்பா இப்படி பண்ற?
என்ன வருதுண்ணா.
திருப்பிட்டு வராங்க.
டூ வீலர்னாலும் சரி எதுனாலும் சரி போகக்கூடாது. ஏன்னா எது எங்க நிக்குதுன்னு தெரியாது.
பாத்தீங்க, டூ வீலர்காரன் உளுந்து கிடக்குறாங்க.
பெண்டில் நின்று இருந்திருக்கு தெரியாது உலகத்தை. டக்குன்னு யானை இல்ல வண்டி நிறுத்தின வண்டி யானை அடிச்சு முட்டி தள்ளி இருக்குமோ?
அது அப்படியே இருக்கலாம், இல்லை ஏன்னா அங்க நிறுத்திருக்காங்க.
இல்ல இல்ல, கன்ஃபார்மா முட்டி.
அங்க நிறுத்தவே மாட்டாங்க வண்டிங்க. அங்க வண்டி நிறுத்துற, அங்க வண்டி
ஏன்னா யானை பார்த்த உடனே எங்களுக்கு வந்து பைக்கை போட்டு ஓடி இருப்பாங்க.
ஓடி இருப்பாங்க.
நிறுத்துறதுக்கு வேலையே இல்லை. ஏன்னா அங்க வந்து வெறும்.